அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, ஈரோடு சிக்கநாயக்கர் காலேஜில் நடக்கிற ஈரோடு புத்தக திருவிழாக்கு தாங்க. வருஷம் வருஷம் ஈரோடு புத்தக திருவிழா ரொம்ப கிராண்டாக நடக்குங்க. அதே மாதிரி இந்த வருஷம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி வரைக்கும் ஈரோட்டில் சிக்கநாயக்கர் காலேஜ் மைதானத்தில் நடக்குதுங்க. ரொம்ப கிராண்டாக நடக்குங்க. இது எங்கள் ஊரில் நடக்கிற ஒரு முக்கியமான திருவிழானே சொல்லலாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற, உலகத்தில் இருக்கிற எல்லா முக்கியமான புத்தகங்களும் ஒரு இடத்துல ஒன்றா நம்ம பார்க்க முடியுங்க. அதாவது நமக்கு தேவையான புத்தகங்கள்லாம் டிஸ்கவுண்ட் விலையில், அதாவது தள்ளுபடி விலையில் அள்ளிட்டு போகலாங்க. பாருங்க, இதுதான் என்ட்ரன்ஸு. அப் அது மட்டும் இல்லாமல் தினமும் பார்த்திங்கன்னா மாலையில் ஆறு முப்பது மணியிலிருந்து ஒம்பது முப்பது மணி வரைக்கும் முக்கியமான பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் அவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த திருவிழா வந்துட்டாவே ஒரு பத்து நாள் வந்து எங்கள் ஈரோடே களை கட்டுங்க. எங்கள் மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, அந்தியூர், சத்தியமங்கலம், பவானி சாகர் இந்த மாதிரி, அது மட்டும் இல்லாமல் பக்கத்து மாவட்டங்கள், நாமக்கல் மாவட்டம், இந்த மாதிரி எல்லா மாவட்டத்திலேருந்தும் இங்கே வந்து குமிஞ்சிருவாங்க மக்கள். இன்றைக்கி ஆடி பதினெட்டுங்கனால கொஞ்சம் கூட்டம் இல்லை. மக்கள்லாம் கோயில் குளத்துக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போவுமே கூட்டம் க்ரௌடு இருந்துச்சுங்க. பாருங்கள் பாருங்கள், க்ரௌடு வந்து கொஞ்சம் இருந்தது. ஸ்டால்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு ஸ்டாலுக்கு மேலே போட்டிருக்குறாங்க. எல்லா விதமான புத்தகங்களும் நமக்கு கிடைக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்டது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதாவது இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து குழந்தைகளுக்கான புத்தகங்கள் தாங்க வந்திருக்கு. குழந்தைகளுக்கு தேவையான புத்தகங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது கேம்ஸ் சம்மந்தப்பட்டது, அறிவு வளர்த்துக்கிறது, அப்புறம் எஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூட டீச்சர்ஸோட வேலையெல்லாம் குறைக்கிறதுக்காக இந்த ஃப்ளாஷ் கார்டு, இந்த சார்ட்ஸ், சார்ட் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இந்த வருஷம் வந்திருக்கு. டீச்சர்ஸ் எல்லாம் தேவைப்பட்டிங்கன்னா வந்து இங்கே அள்ளிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் டேபிள்ஸ் புத்தகம் பார்த்திங்கன்னா மல்டிப்ளிகேஷன், அடிஷன் டேபிள்லாம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. அப்புறம் ஆன்மீக சம்மந்த புத்தகங்கள் அனைத்தும் ஒரே இடத்துல கிடைக்குங்க இங்கே. எல்லா விதமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட எல்லா விதமான புராணங்கள், இதிகாசங்கள், இந்த மாதிரி எல்லா புத்தகங்களும் தள்ளுபடி விலையில் கிடைக்குதுங்க.
இது எங்கள் ஊரில் நடக்கிற முக்கியமான திருவிழா. பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டீச்சர்ஸுக்கு தேவைப்படுற ஃப்ளாஷ் கார்ட்ஸ், சார்ட் ஒர்க். அப்புறம் பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறப்போ. இது எல்லாமே டீச்சர்ஸோட ஒர்க்கை வந்து குறைக்கிறதுக்காக அவங்களே ரெடிமேடாக செஞ்சு விற்கிறாங்க. நம்ம தேவைப்பட்டால் பள்ளிக்கூடங்களுக்கு வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நானும் பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்காக நிறைய புத்தகங்கள் வாங்கினேன். நம்ம சேனலில் முக்கியமான தகவல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே அரிய வகையான புத்தகங்கள்லாம் தேடி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி ஆடி பதினெட்டுக்கு ஃபேமிலியோட நம்பியூர் பக்கத்தில் இருக்கிற புதுசூரிப்பாளையம் ஐயன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உடனே இங்கே கிளம்பிட்டேங்க ஈரோடு புக் ஃபெஸ்டிவலுக்கு. சரி, நம்ம சேனலுக்கு தேவையான புத்தகங்கள்லாம் நிறைய நம்ம கலெக்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு எல்லா ஸ்டாலும் போக முடியல, ரொம்ப டயர்டாயிட்டேன். அவ்வளோ ஸ்டால்ஸ் இருந்துச்சு. புத்தகங்களை பார்க்க பார்க்க எதை வாங்குறதுனே தெரியலைங்க. எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு, அற்புதமாக இருக்குது. அதையும் கால் வலியும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இருந்தாலும் பொருட்படுத்தாமல் நானும் என் மனைவியும் தான் போயிருந்தோம். எல்லா ஸ்டாலும் சுற்றி பார்த்தோம். முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு தேவையான புத்தகங்கள்லாம் அள்ளிக்கிட்டோம். அதுவும் எஸ்பெஷலாக குழந்தைகளுக்கு ஷேடிங் கலரிங் புக்ஸ் எல்லாம் நிறையா ரொம்ப நிறையா இருந்தது. அதில் சிலதெல்லாம் வாங்கிட்டோம். அப்புறம் நம்ம சேனலுக்கு தேவையான புத்தகங்கள் நிறைய வாங்கியிருக்கிறேன். விரைவில் நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன் எல்லாம் நம்ம சேனல் மூலமாக நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bala Saras Vlogs, please support me, please subscribe. பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டால்லையும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான புத்தகங்கள் இருந்தது. அதான் நம்ம எங்கெங்கெல்லாம் கிடைக்காதுன்னு தேடிட்டு இருந்தோமோ அந்த புத்தகங்கள்லாம் இங்கே இருந்தது. பாருங்கள், இந்த புத்தகங்கள்லாம் ரொம்ப அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. கிரேட். நிறையா நிறையா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. டெக்கரேஷன்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸ்டால்ஸில் எல்லாமே கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஸ்டால்லையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒன் லேக்ஸ் மேலே இருந்தது புத்தகங்கள். அது போக ஸ்டாக் வச்சுருந்தாங்க. நம்ம தேடிட்டு இருக்கிற புத்தகம் எல்லாமே கேட்டோம்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. பர்டிகுலராக இந்து மதத்தை பற்றியும் முஸ்லீம் மதத்தை பற்றியெல்லாம் தனியாக ஒரு ஸ்டால் இருந்ததுங்க. அதெல்லாமே அவங்கவுங்க மதத்துக்காரங்க தேடிட்டு இருக்கிற புத்தகம் எல்லாம் இங்கே வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் கடவுள் இல்லைன்னு சொல்கிற கடவுள் மறுப்பு கோட்பாடு புத்தகங்களும் இருந்தது. எல்லா விதமான புக் புத்தகங்களும் இங்கே சங்கமம் ஆகிருக்குதுங்க. அதுதான் எங்கள் ஈரோடு புக் ஃபெஸ்டிவலோட ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லலாமா சொல்லலாம். பாருங்கள், இது ஒரு புக் ஸ்டால். முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா புக் ஸ்டாலும் கவர் பண்ண ட்ரை பண்ணேன். கொஞ்சம் கூட்டம் குறைவாக தான் இருந்தது. நன்றி, வாழ்க வளமுடன்.